இப்போ வந்து நாங்க வந்து எல்இடியில் சில பிக்சர்ஸ் போடுவோம். அந்த பிக்சர்ஸ்ல உங்களுக்கு என்ன அந்த மெமரியில தோணுது அப்படின்றத நீங்க எங்க கூட ஷேர் பண்ணிக்கணும். First picture please.
Boni sir வந்து அவர் அப்பா ப்ரொடியூசரு, அவர் ப்ரொடியூசரு, அவர் லைஃப் ஃபுல்லாகவே சினிமா தான். சினிமா தவிர்த்து வேறு எதுவுமே தெரியாது. அவ்வளோ மொத்த லைஃப்லேயும் கூட அவர் பேர் எவ்வளோ வாட்டி உச்சரிக்கப்பட்டிருக்குமான்னு தெரில. அஜித் சாரோட படம் பண்ண பிறகு அஜித் சார் ஃபேன்ஸ் பண்ண அட்ராசிட்டி இருக்கு இல்லையா? ஸோ போனி சார்ன்ற பேர் வந்து I think ட்விட்டரில் கணக்கெடுத்தால் அத்தனை கோடி வாட்டி வந்திருக்கும்.
ஆமா.
ஸோ I think பயங்கரமாக என்ஜாய் பண்ணாருன்னு நினைக்கிறேன் இது போனி சார்.
ஆ
I think இதை எனக்கு போனி சார் தான் அமிச்சார்.
ஆ அவரே அப்சரா?
சி நம்ம ஏதாவது என்னை இப்படி போட்டிருக்காங்களாம், ஏதாவது அப்டேட் கொடு அப்படின்னு சொன்னார். ஸோ ஒரு படத்துக்கு என்ன இருக்குது அப்படின்னா இந்த 5 மேட்டர் தான் இருக்குது.
ம்
ஃபஸ்ட் லுக்ஸ், அப்புறம் ஒரு மோஷன் போஸ்டர் பண்ணலாம், ஒரு 2-3 சாங் இருக்கும், ஒரு டீசர் ட்ரெய்லர் பண்ணலாம், இல்லை மேக்கிங் பண்ணலாம்.
ம்
6-7 கண்டென்ட் தான் இருக்குது. ஸோ ரிலீஸுக்கு ஒரு 60 டேஸ்க்கு முன்னாடி ட்ரை பண்ணால் வீக்லி ஒரு கண்டென்ட் கொடுக்கலாம். நீங்கள் படம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அப்டேட் அப்டேட்னு ஆரம்பிச்சிங்கன்னா முடிஞ்சிடும் 3 மாதத்தில். அப்புறம் எதை நீங்கள் போடுவீங்க? அப்புறம் படத்தை தான் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டுடணும். அதுதான் வலிமைக்கு நடந்துச்சு. அப்டேட் அப்டேட்னு கேட்டு கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டு போட்டு தேட்டரில் கொஞ்சம் தான் இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ அது என்ன ஆகும்னா அப்புறம் உங்களுக்கு ப்ரெடிக்டபுளாக இருக்குது, எனக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்ற மூடுக்கு போயிடும் உங்களுக்கு.
ம்
ஸோ அதனால் அந்த அப்டேட் கேட்குறதுன்றது வந்து ஜென்ரலான ஒரு செய்தியாக தெரிஞ்சுக்க விரும்புறது ஓகே, படத்தோட மெயினான விஷயங்களை கேட்காம இருக்கிறது பெட்டர்.
அதனால தான் துணிவு ட்ரெய்லர்ல எதுவுமே எங்களுக்கு எதுவுமே எங்களுக்கு தெரியல. அந்த கதையோட ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட ரிவீல் பண்ணல
துணிவு ட்ரெய்லரில் அந்த படத்தோட கதை இருக்குது, நீங்கள் மறுபடியும் பாருங்கள் தெரியும். இதை பற்றினது தான் படம் அப்படின்னு தெளிவாக இருக்குது அதில்.
அப்படின்றத வந்து அதுதான் இப்போதைக்கு இருக்கிற அப்டேட் அப்படின்லாம். நெக்ஸ்ட் பிக்சர் சார், இது எந்த இடம் தெரியுதா சார்?
சபரிமலை தெரியுது.
இறைவனை வேண்டுகிறோம். சபரிமலையா?
சபரிமலை.
ஐயோ!
சபரிமலையில.
அந்த போஸ்டர் வந்து எனக்கு அமுச்சிட்டு சந்தோஷ்னு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் அமிச்சார். நான் கேட்டேன், சபரிமலைக்கு மாலை போடுறதே அவன் லைஃப்பில் இருக்கிற பிரச்சனையை பேசுறதுக்கு கடவுள்கிட்ட வேண்டுறதுக்கு தான் போகிறான். அங்கே போய் கூட துணிவை பற்றி ஒருத்தன் ஒரு குரூப் வந்து பண்ணியிருக்காங்கன்றது பயங்கர டச்சிங்கான மூமெண்ட் அது. ஆனால் என்னென்னா எல்லாத்தையுமே இந்த மாதிரி வேலையெல்லாம் அஜித் சார் ஃபேன்ஸ் ஃபஸ்ட்டு பண்ணிடுவாங்க, ட்ரெண்ட் செட் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் மற்றவங்கெல்லாம் அதை ஃபாலோ பண்ணுவாங்க.
So sweet.
Next picture.
Valimai update.
Moeen Ali cricket player, England player கிட்ட போய் வலிமை அப்டேட் கேட்டிருக்காங்க.
எனக்கு